முன்னாள் முதலமைச்சராக இருந்துக்கிட்டு இருந்த எம்ஜிஆர், ஜெயலலிதா இவங்க ரெண்டு பேருக்கும் விசுவாசியாக இருந்த முன்னாள் அமைச்சரான செங்கோட்டையன் அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ தவெகவோட கட்சியில் சேர்ந்துருப்பாங்க. ஸோ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக விஜய் அவர்கள் பதவியை கொடுத்துருப்பாங்க. கொடுத்து இன்னும் ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே தான் ஆகுது. ஸோ அதுக்கான பதவி இவங்களுக்கு என்ன மாதிரி பதவியை கொடுத்துருக்காங்க, அது மட்டும் இல்லை, ஸோ இவங்க இதுக்கு முன்னாடி ஏடிஎம்கேல இருந்திருக்காங்க, இருக்கிறதுக்கு முன்னாடி என்ன மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க, இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 50 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா டிவிகேக்கு பாசிட்டிவாக இருக்குமா இல்லை நெகட்டிவாக இருக்குமான்னு உங்களுடைய கருத்தை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிவிட்டு ஸோ இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா பொலிட்டிக்கல் கண்டென்ட், இன்றைக்கான நாளில் என்ன நடக்குது, நாளைக்கு என்ன நடக்க போகுது, ஸோ இதுக்கு முன்னால் என்ன நடந்துக்கிட்டு இருந்ததுன்னு எல்லாத்தையும் பார்த்தா டீட்டெயிலாக தினமும் ஒரு வீடியோ இல்லைனா அப்லோட் 2 வீடியோ பார்த்தா தினமும் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கும். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. தமிழ்நாட்டில் என்ன நடக்குதுன்னு ஈஸியாக தெரிஞ்சுக்கணுமா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. வெறும் 5 நிமிஷம் வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுவேன். செங்கோட்டையன் அவங்களுடைய பயணம் கேட்டிங்கன்னா 1977 இருந்து 2025 இன்னைக்கு நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸோ அரசியலில் ஒரு பொலிட்டிக்கலாக பார்த்தீங்கன்னா ட்ராவல் பண்ணிக்கிட்டு வராங்க. ஈரோடு மாவட்டத்தில் கோபிச்செட்டிப்பாளையம்னு ஒரு பிளேஸ் இருக்குது. ஸோ அதுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு கிராமம் இருக்குது, குள்ளம்பாளையம். இந்த ஒரு கிராமத்தில் பார்த்தீங்கன்னா பிறந்தவங்க தான் KA செங்கோட்டையன்னு சொல்லுவாங்க. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே சார்பில் சட்டசபையில் 9 முறை சட்டசபை உறுப்பினராக பார்த்தீங்கன்னா தேர்வு செய்யப்பட்டவங்க. அதாவது என்னென்னா ஃபஸ்ட் டைம் 1977ஆம் ஆண்டு சத்தியமங்கலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கிராமத்தில் இருந்து எம்எல்ஏவாக இவங்களை பார்த்தீங்கன்னா தேர்வு செய்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன கண்டினியூஸாக உழைச்சி உழைச்சி ஏடிஎம்காக உழைச்சி ஜெயலலிதா எம்ஜிஆர் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு விசுவாசியாக இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா ஸோ 8 வருஷம் பார்த்தீங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையத்தில் எம்எல்ஏவே இருந்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன எம்ஜிஆர் அவர்கள் பார்த்தீங்கன்னா இறந்துட்டு இருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன அதிமுக ஏடிஎம்கே பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா அணி, ஜானகி அணி, ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பிரிச்சுட்டு இருப்பாங்க. ஜெயலலிதா அவங்களுடைய அணியில் பார்த்தீங்கன்னா சேவல் சின்னத்தில் போட்டியிட்டு கோபிச்செட்டிப்பாளையத்தில் பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்றிருப்பாங்க செங்கோட்டையன் அவர்கள். அதுக்கப்புறம் நான் இவங்க பார்த்தீங்கன்னா பாதி துறையில் பார்த்தீங்கன்னா அமைச்சராக பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. லைக் எக்ஸாம்பிளுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன், வனத்துறை, போக்குவரத்து துறை, விவசாயத்துறை, தொழில்நுட்பத்துறை, வருவாய்த்துறை, பள்ளி கல்வித்துறை, இந்த மாதிரி பல துறையில் பார்த்தீங்கன்னா இவங்க மினிஸ்டர் அமைச்சராக பார்த்தீங்கன்னா செயல்பட்டு இருக்காங்களாம். ஸ்டார்டிங் ஸ்டேஜிலிருந்து எம்ஜிஆர் அவங்களுடைய கட்சியை பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சிருக்காங்க ஏடிஎம்கேவா. ஸோ அப்பத்துலேருந்து கட்சியோட பொருளாதாரராக பார்த்தீங்கன்னா இருந்திருக்காங்க. பொருளாதாரராக 1988 ஜெயலலிதாவோட தேர்தல் பிரச்சாரத்துக்கு திட்டங்களை வகுத்து தந்தவராக பார்த்தா இவங்க தான் இருந்திருக்காங்க. ஜெயலலிதா அவங்க பார்த்தீங்கன்னா சத்துணவு திட்ட உயர்நிலை குழுவில் இருந்தபோது பார்த்தீங்கன்னா ஸோ காங்கேயம் இந்த ஒரு விழாவை நடத்தி செங்கோட்டையன் அவங்கள பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு இறுதி மூச்சு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு விசுவாசியாக இருந்தவன்னு கேட்டிங்கன்னா செங்கோட்டையன் அவங்கள தான் இந்த ஒரு பெருமை பார்த்தீங்கன்னா சேரும்னு சொல்கிறாங்க. எலெக்ஷன் ஆரம்பிச்சிட்டா போதும் இவங்களுடைய ரோல் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ஆகுது. அதாவது பார்த்தீங்கன்னா அதிமுகவில் பொது செயலாளராக ஜெயலலிதா அம்மா அவங்க இருந்தப்போ பார்த்தீங்கன்னா ஸோ கூட்டணி என்றால் கூட்டணி சேர்க்கணும், வேட்பாளர் தேர்வு செய்யணும், பிரச்சாரம், இந்த மாதிரி பல விஷயங்கள் பல பணிகள் பார்த்தீங்கன்னா இருக்குது. இந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே ஆளாக டீல் பண்ணியிருக்காங்க. அதாவது ஜெயலலிதா அம்மா அவங்க இருந்தப்போ ஒன்று அவங்க பேச்சு மட்டும்தான் இருந்தது. முழுசாக பார்த்தீங்கன்னா அங்கே ஒர்க் பண்ணது எல்லாமே பார்த்தீங்கன்னா இவங்கள தான் இருந்திருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா முதல்ல ஜெயலலிதா அம்மா பார்த்தா பிரச்சாரத்துக்கு போனாங்கன்னா ஸோ அவங்க பேசி முடிச்சுட்டு நைட்டு முழுக்க பார்த்தா ஓய்வு எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. இதுவே பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் அவர்கள் அவங்கள வீட்டில் விட்டுட்டு பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா அடுத்த நாளில் எங்கே பேசலாம், எப்படி பேசலாம், எங்கே மேடை ஆரம்பிக்கலாம், ஸோ எங்கே மைக் போடலாம், எங்கே கூட்டம் சேர்ப்பது எல்லாத்தையும் பார்த்தா டீட்டெயிலாக அலசுவாங்களாம். அப்புறம் என்ன நைட்டு முழுக்க பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஆய்வு கம்ப்ளீட்டாக முடிஞ்சதுக்கப்புறம் தான் ஒரு ஒத்திகை பார்த்துட்டு ஸோ அதுக்கப்புறம் திருப்தியானால் மட்டும்தான் அவங்க பார்த்தீங்கன்னா தூங்கவே போவோன்னு பார்த்தா சொல்லியிருக்காங்க. ஸோ இது எந்த அளவில் எவ்வளோ பெரிய விஷயங்களை பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். செங்கோட்டையன் இவங்க பார்த்தீங்கன்னா ஸோ எந்த ஒரு பெருசாக கட்சி பதவிக்கெல்லாம் இவங்க பார்த்தீங்கன்னா ஆர்வம் காட்டுனதே கிடையாது. அதுக்கப்புறம் நான் 2011 ஆட்சியை பிடிச்சிருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் நான் இவங்களுக்கு கொடுத்த அமைச்சர் பதவியை பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா அவங்க பார்த்தீங்கன்னா தானே பறிச்சதாகவும் பார்த்தா சொல்கிறாங்க. என்ன தான் எனக்கு அமைச்சர் பதவி இல்லைன்னா கூட பார்த்தா நான் விசுவாசமாக தான் இருப்பேனே கண்டி ஸோ யாருக்கும் நான் இந்த மாதிரி திருட்டு வேலை பண்ண மாட்டேன்னு சொல்கிற விதமாக பார்த்தா ஜெயலலிதா அவங்க கூடவே பார்த்தா இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் நான் ஜெயலலிதா அவங்க பார்த்தீங்கன்னா இறந்துட்ட பிறகு கட்சியை பார்த்தீங்கன்னா பல பேர் கைப்பற்றியிருப்பாங்க. ஸோ என்னென்னலாம் நடந்தது நமக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம் தான். அதை பற்றி இன்னும் சொல்லப்போனால் பெரிய வீடியோவாக போய்கிட்டு இருக்கும். கட்சியோட நலனை கொண்டு பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு நல்லது இருக்குது, ஸோ இந்த பேரை நம்ம கெடுத்தக்கூடாதுன்னு சொல்கிற விதமாக பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் அவர்கள் இந்த கட்சியை பற்றி வாயே திறக்காமல் இருந்திருக்காங்க. ஒரு முக்கியமான காரணம் எம்ஜிஆர் அவர்கள் ஜெயலலிதாவுக்கு முக்கியமான முக்கியத்துவத்தை கொடுக்கவில்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் பல பிரச்சனைகள் நடந்திருக்குன்னு சொல்லியிருக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே 10 தேர்தலில் படுதோல்வி அடைஞ்சிருக்காங்க, அதையும் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. இந்த வருஷம் 2026 ஆண்டு சட்டசபை தேர்தலில் பார்த்தீங்கன்னா டிவிகே ஜெயிக்குன்னு பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நான் பல விஷயங்கள் நடந்துடுச்சு, கட்சியை விட்டு வெளியே தூக்குனாங்க. அதுக்கப்புறம் இவங்க ராஜினாமா பண்ணிவிட்டு இப்போ டிவிகேல ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க இதுக்கு முன்னாடி எந்த மாதிரி பதவியெல்லாம் இருந்திருக்காங்கன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். தமிழக வெற்றி கழகத்தில் ஜாயின் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கோவை, திருப்பூர், ஈரோடு, நீலகிரி இந்த 4 மாவட்டத்துக்கும் அமைப்பு பொது செயலாளராக பார்த்தீங்கன்னா செயல்படணும்னு பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் பணி கொடுத்துருப்பாங்க. இவங்களுடைய ஹிஸ்ட்ரி என்னென்னு பார்க்கலாம். 1972 ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கேல உறுப்பினராக பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுறாங்க. 1975 கோவை பொதுக்குழு மாநாட்டை பார்த்தீங்கன்னா நடத்தி எம்ஜிஆரோட பாராட்டு பெற்றாங்க. 1977 சத்தியமங்கலம் தொகுதியில் பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்று சட்டசபைக்கு போகிறாங்க. ஸோ 1980 9 முறை பார்த்தீங்கன்னா தேர்தலில் கோபிச்செட்டிப்பாளையத்தில் எம்எல்ஏவாக பணியாற்றுறாங்க. 1989 எம்ஜிஆர் அவங்க பார்த்தா இறந்துட்டு இருப்பாங்க. ஜெயலலிதா அணியில் பார்த்தா சேவல் சின்னத்தில் பார்த்தா போட்டியிட்டாங்க.
1996 தேர்தல் மட்டுமே செங்கோட்டையன் தோல்வி. ஸோ அதுக்கப்புறம் 1991லேருந்து 96 வரைக்கும் போக்குவரத்து துறை, வனத்துறை அமைச்சராக பார்த்தா பணியாற்றிருக்காங்க. 2011, 2012 விவசாயத்துறை, தகவல் தொழில்நுட்பத்துறை, வருவாய்த்துறை அமைச்சராக பார்த்தா இருந்திருக்காங்க. 2016லேருந்து 21 வரைக்கும் எடப்பாடி பழனிசாமியின் அமைச்சரவையில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக பார்த்தா பணியாற்றிருக்காங்க. செப்டம்பர் 6, 2025 செங்கோட்டையன் பொறுப்புகள் பறிக்கப்பட்டது எடப்பாடி அவர்களால். அக்டோபர் 30 அதிமுகவில் ஏடிஎம்கேலிருந்து செங்கோட்டையன் நீக்கம். நவம்பர் 26 சட்டசபை பதவியை ராஜினாமா செய்தல். நவம்பர் 27 தவெகவில் ஐக்கியம். சரி, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண மனுஷனால் இவ்வளோ விஷயங்களை பண்ண முடியுமான்னு பார்த்து இந்த ஒரு வீடியோவில் நான் தெரிஞ்சுக்கிறேன். நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ முழுசாக பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களால் தெரிஞ்சிருக்க முடியும். சரி, இந்த ஒரு வீடியோ பற்றி மறக்காமல் லைக்கை கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இதே மாதிரி வேறு ஒரு கண்டென்ட்டில் அடுத்த கண்டென்ட்டில் சந்திக்கலாம்.